ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருமே பாம்புகளை பற்றி நிறையவே கேள்விப்பட்டிருப்போம், நேரில் பார்த்துருப்போம். மிருக காட்சி சாலையிலையோ இல்லை நம்ம வசிக்கிற இடங்கள்லையோ எங்கேயாவது எப்போயாவது எந்த சந்தர்ப்பத்திலையாவது நம்ம பாம்புகளை பார்த்துருப்போம். அட்லீஸ்ட் படத்துலையாவது பார்த்துருப்போம். இப்படி பாம்பை பார்க்கும்போது எப்பொழுதாவது பாம்பு வளைஞ்சு நெளிஞ்சு அப்படியே ஊர்ந்து போகிறத பார்த்து பாம்பு ஏன் மற்ற மிருகங்களை போல் சாதாரணமாக நடந்து போக மாட்டேங்குது அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு தோணியிருக்கா? வெல், பாம்புக்கு கால் கிடையாது. ஆனால் அதுக்கு பதிலாகத்தான் இப்படி வளைஞ்சு நெளிஞ்சு போகிற முறையை பாம்புகள் கையாண்டு ஊர்ந்து போகுது. எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயம், பாம்புகள் ஊர்வன இனத்தை சேர்ந்தது அப்படிங்கிறது. பாம்புகளுக்கு பார்த்திங்கன்னா பலமான மற்றும் ஒரு தனித்திறன் கொண்ட தசைகளும் செதில் அமைப்புகளும் அதோட வயிற்று பகுதியில் இருக்குது. அதை பயன்படுத்தி தான் தன்னோட உடலை ஒரு பெரிய பெரிய எஸ் மாதிரியான வடிவத்தில் வளைஞ்சு வளைஞ்சு தரையிலேயோ பாறையிலேயோ புற்கள் மேலேயோ இல்லை மரத்திலோ இலை சருகுகள்லையோ சின்ன சின்ன கல் இல்லை தூசி கூம்பாக கிடக்குதுன்னா அது மேலே கூட பாம்பு நகர்ந்து போகும்போது அந்த வயிற்றுப்பகுதியை பயன்படுத்தி உந்தி உந்தி தான் முன்னேறி போகுது. அதுதான் அதோட இயல்பு. பாம்புகள் பக்கவாட்டில் கூட ஊர்ந்து போகும், பக்கவாட்டிலையும் ஊர்ந்து போகுது. அப்போ நேரில் ஊர்ந்து போகாதா அப்படின்னு கேள்வி கேட்டால் ரெண்டு மோஷன். பிரத்யேகமாக பாலைவனங்களில் சைட்வைண்டர் அப்படிங்கிற பாம்பு சர்பென்டைன் மோஷன் அப்படிங்கிற வகையில் பக்கவாட்டிலே நகர்ந்து போகும், வளைஞ்சு வளைஞ்சு போகும், ஆனால் நேர்கோட்டில் இருக்காது. அப்போ பாம்பு எப்போ தான்ப்பா நேராக போகும் அப்படின்னாக்கா, பாம்பு நேராக போக ஒரு மோஷன் வந்து பார்த்திங்கன்னா ரெக்டிலீனியர் மோஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரெக்டிலீனியர் மோஷன் எப்போ அப்படின்னா, தன்னுடைய இரைய இனம் கண்டுருச்சு, அதை வேட்டையாட போகுதுன்னா மெல்லமாக நகர்ற கன்வேயரை போல் அப்படியே ஊர்ந்து நேராகவே போகும். அப்போ வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஸ்டெல்த் மோடு மாதிரி அது அங்கே இருக்குன்னே அதோட இரைக்கு தெரியாது. அப்புறம் கபால்னு அப்படியே பாஞ்சு அந்த இரையோட வாயை கவி இது சாப்பிட்டுடும். இப்படி பாம்பு நகர்ற முறையை கையாளுது. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பாம்பு பக்கத்தில் வர்றது கூட அதோட இரைக்கு தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப அமைதியாக நகரும். பாம்புகள் இப்படிப்பட்ட வித்தியாசமான உயிரினங்களில் ஒரு வகை. பாம்புகளுடைய வேறு குணங்களை வேறொரு வீடியோவில் இன்னொரு நாள் தெரிஞ்சுக்கலாம். இப்போது இன்றைக்கி இதை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ஆர்வமாக இருக்குல்ல. அடுத்த முறை எப்போயாவது பாம்பை பார்க்கும்போது தெரிஞ்சுக்கங்க, அதோட தனித்துவமான வாழ்க்கையை அது சிறப்பாக வாழ்ந்துக்கிட்டு இருக்குன்னு. மீண்டும் சந்திப்போம். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.